பூரா கங்களா மேலாளி தட்டு சாம்பலாட்டு.
அது சட்டி அடுப்பாங்க.
கங்களாட இருக்கிறேன்.
மக்களே பார்க்க மக்கா லைக் பண்ணிட்டு பாருங்க மக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்கா.
கலை செல்வி, நான் இல்லையா உங்களுக்கு?
ஓ, ஊட்டி விடல அதனாலயா?
ஊட்டி விட காலையில சாப்பிட்ட புரோட்டால காலையில எல்லாத்துக்கும் கொடுத்தோம்ல.
இப்ப குழம்பு வச்சோம்னா அதை ஊட்டி விடலையா? நான் ஊட்டி விடலையா?
ம் ம்.
ம்.
சமையலுன்னு வந்த உடனே மறந்துட்டேன். சாப்பாடுன்னு கண்டதோட மறந்துட்டேன் சிஸ்டர். சாப்பாடு தான் முக்கியம், மறந்து போச்சு. கோவப்படாதீங்க.
ஊட்டி விடுங்க.
சரி, நான் இது கை வைக்கல, இதெல்லாம் கை வச்சிட்டேன். கலைச்செல்வி இந்தா கேட்டால அண்ணா சாப்பிட்டியா?
தெளிவு தான் வர. ம். சக்திவேல், நான் உங்கள் வரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் அம்மா. ஆ வாங்க.
நம்ம வேறவே எதிர் அங்க நான் நேற்று வாரணும்னா அது.
அப்படியா? சரி சரி. Thanks அக்கா.
நான் நல்லா இருந்தா. உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. நம்ம நல்லா இருக்குல்ல?
ம்.
அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கு.
நான்வெஜ் சூப்பரா இருக்கா? நான்வெஜ் பிடிக்காதவங்க இதை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான்வெஜ்ஜை விட இதை நல்லா இருந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, உடம்புக்கும் நல்லது.
உடம்புக்கும் நல்லது.
ப்ரெஷருக்கு சுகர் இருக்கேன்னா இதை வச்சு இந்த இதை வச்சு சாப்பிடலாம்.
இந்த
சுகரு ப்ரெஷர் இருக்கேன்னா இதை வச்சு சாப்பிடுங்க மக்கா. நம்ம அவிச்சு திங்கிறத விட இப்படி வச்சு திங்க நல்லது. இது ஒரு நேரம் கூட்டுக்கு ஆகிக்கிடும், சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம சோத்து கூட வச்சு சாப்பிட முடியாது. இது மதியம் உணவுக்குன்னு வச்சு சாப்பிட்டாச்சு.
கலைசெல்வி, எப்படி செய்யணும்னு ஒரு தடவை சொல்லுங்க அக்கா, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கிரேவியா?
பச்சை பயிறு இருக்குல்ல, அதை நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மிக்சியில தான் எப்படியும் நம்ம அரைப்போம். மிக்சியில வந்து இந்த பச்சை பயிரையும் போட்டு 2 உப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், 2 பச்சை மிளகா இவ்வளோத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சி தனியாக வச்சுட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. வேற கொல கொலன்னு அங்கேயும் இங்கேயுமா வடிஞ்சிட்டு போயிடும், செம்மையாக வராது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி தான் மிக்சியில் அரைக்கணும் பார்த்துக்க. மாறி ரெண்டாவது இட்லி கொப்பரை இருக்குல்ல, அதில் போட்டு அவிச்சு தனியாக எடுத்து வச்சிடணும். உடனே எடுத்தாக்கி வராது. கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு, மாறி பொரிக்காஞ்சட்டி இருக்கும்ல, ஏதாவது கடாய் இருக்கும்ல, அதில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சோல பெருஞ்சீரகம், 2 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, 1 ஏலக்காய் இவ்வளோத்தையும் போட்டுட்டு அதில் வெங்காயம், தக்காளி பழம் ரெண்டையும் போட்டு நல்லா வசக்கணும். வசங்கி நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆன பிறகு மாறி என்னத்தை போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வசக்கிடணும். தக்காளி பழமும் மாதிரி பல்லாரி போட்டாலே போதும். ரெண்டையும் அரைச்சி வச்சிருப்பேன். அதை மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சிருங்க. அதையும் போட்டு நல்லா வசக்கிடணும். தக்காளியும் வெங்காயமும் போட்டு வசக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம இதை பீஸ் போட்டுடணும். இந்த பச்சை பயிரை பீஸ் போட்டுட்டு அதையும் கொஞ்சம் வசக்கிட்டு பொடி வந்து மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மிளகாத்தூள், கரம் மசாலா இவ்வளோந்தான் போட்டு கொஞ்சம் வசக்கிக்கிட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா வத்த விட்டு இறைய மல்லி இலை போட்டு இறக்கிடணும். அதான் சைவ கிரேவி, சைவ ஈரல் கிரேவி.
நாயனார் அம்மாவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நல்லா தான் இருக்கும். <laughs>
ஐயா சொன்னதுனால நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்குமாக்கா சாப்பிடறதுக்கு.
நீ தின்னல சொல்லு.
ஆ, நல்லா இருந்துச்சு.
ம். சொன்னதெல்லாம் புரிஞ்சா எப்படி?
<laughs>
படபட படபடன்னு சொன்னேன்.
அந்த வீடியோ அதில இருக்கும்ல, அதில 2வது ரீப்ளே பார்த்தா போதும்.
ஆமா.
ஹைலைட் போட்டுட்டு இருந்தா.